இந்த காணொலியில சில முக்கியமான விடயங்களை பற்றி பார்க்க போகின்றோம். குறிப்பாக தற்பொழுது பதவியில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் யார், எதற்காக கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்கின்ற காரணம் எல்லாவற்றையுமே இந்த காணொலியில் நாங்கள் விரிவாக பார்க்கலாம். அதனை விட முக்கியமாக தற்பொழுது பல பேருடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் சரி அல்லது ஏனைய செயற்பாடுகளுக்கும் சரி ஒரு அச்சுறுத்தலாக இருக்கிற ஒரு தளம் என்று கூட சொல்ல முடியும் இந்த முகநூல் தளம். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த முகநூல் பக்கத்தினை வந்து இந்த தளத்தினை வந்து அதிரடியாக குறிப்பிட்ட நாட்டில் வந்து தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அதனை பயன்படுத்துவதற்கு அது எந்த நாடு, எதற்காக தடை விதிக்கப்பட்டது என்கின்ற முழு விவரங்களையும் பார்க்கலாம். அதனை விட முக்கியமாக இலங்கையிலே ஒரு இடத்துல குறிப்பாக ஒரு பாடசாலையில் நடந்த ஒரு விடயம் ஒன்று. இது வந்து நான் சொல்வதற்கு காரணம் பல பேருக்கு இந்த ஒரு விடயம் எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என்பதற்காக அதனை பற்றி நான் பேச இருக்கின்றேன். அது என்ன என்பதை இந்த காணொலியின் இறுதி வரை பார்த்து உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய Chamara Sampath தசநாயக்க எனப்படக்கூடிய உறுப்பினர் தான் இன்றைய தினம் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவரை வந்து பல பேருக்கு தெரிந்திருக்கும். அண்மையில வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்திருந்த நேரத்தில் அவர் உரையாற்றியிருந்தார். அந்த உரையிலே அவர் சொன்ன சில விடயங்களை நகைச்சுவையாக அவர் நாடாளுமன்றத்திலே வந்து அவற்றை வந்து விமர்சனம் செய்து பேசியும் இருப்பார். அந்த காணொளி பலராலே பகிரப்பட்டு கொண்டும் இருந்தது.
නල්ලමා කියලා අහනවා. නල්ලමා.
அந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தான் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் வந்து எந்த பிரிவால் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவால தான் இவர் முதலிலே விசாரிக்கப்பட்டு அதன் பின்னராக கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் மீது மொத்தமாக 3 ஊழல் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அதன் பேர்ல தான் அவர் வந்து தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். உண்மைக்குமே இந்த ஒரு நடவடிக்கை என்பது ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வந்து ஒரு எச்சரிக்கையான ஒரு விடயமாக இருக்கும் என்று நம்புகின்றேன். ஏனென்றால் இதுவரை காலங்களும் முன்னாள் உறுப்பினர்கள் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுக் கொண்டிருந்தது இந்த ஊழல் மோசடி சம்பவங்களில் ஈடுபட்டவர்கள் மீது. அப்படி இருக்கின்ற சமயத்துல தற்பொழுது ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர் மீதே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்பது ஏனையவர்கள் வந்து தாங்கள் ஊழல் மோசடி சம்பவங்களில் ஈடுபடாமல் இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு எச்சரிக்கையான ஒரு விடயமாக இருக்கும். குறிப்பாக அது தமிழ் அரசியல்வாதிகளாக இருக்கட்டும் அல்லது தென்பகுதியை சேர்ந்த அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் மக்களினுடைய வாழ்க்கையில் ஊழல் மோசடியிலே வந்து ஈடுபட்டால் என்ன நடக்கும் என்கிறது வந்து யாராவது இப்படி கைது நடவடிக்கை என்பதை தாண்டி அவர்களுக்கு மிக விரைவிலேயே தண்டனை கிடைத்து ஏதாவது ஒரு விடயம் நடந்தால் நிச்சயமாக மக்களினுடைய வாழ்வும் வந்து சிறக்கும் என்பதுதான் எல்லாருடைய ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த கைது நடவடிக்கைகள் நடந்தாலும் மக்களினுடைய கேள்வி, இவருக்கு எப்பொழுது தண்டனை கிடைக்கும் என்பதுதான். ஆகவே பொறுத்திருந்து பார்க்கலாம், இந்த கைது செய்யப்படுபவர்கள் எல்லாருக்குமே என்ன மாதிரியான தண்டனைகள் வழங்கப்பட இருக்கின்றன, எல்லாம் நிரூபிக்கப்படுமா இல்லையா என்பது எல்லாவற்றையுமே நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கருத்து பரவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் இந்த முகநூல் தளம், ஆங்கிலத்திலே சொல்ல போனால் ஃபேஸ்புக் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இன்னைக்கு ஏகப்பட்ட பயனாளர்கள் வந்து அந்த தளத்தில் இருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த தளத்தினால தற்பொழுது எங்களுடைய நாட்டிலையும் குறிப்பாக தமிழர் பகுதிகளிலையும் சரி பலதரப்பட்ட சம்பவங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கின்றன. பெண்கள் சம்பந்தமாகவும் சரி அல்லது ஏனைய பொது விடயங்களும் சரி நிறையவே பகிரப்பட்டு கொண்டிருக்கின்றன. குறிப்பாக இந்த தளங்களிலே சரியான தகவல்களை பகிர்கின்ற பொழுது இன்னொரு புறம், அதே சமயம் ஒருவரை பற்றி தவறாக அவதூறுகள் பரப்புகின்ற பொழுது அது ஒருவரினுடைய உயிரை பறிக்கின்ற அளவுக்கும் கூட அந்த விடயங்கள் வந்து செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே இப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில ஒரு குறிப்பிட்ட நாட்டில் இந்த முகநூல் தளத்தினை நீங்கள் பாவிக்க முடியாது அப்படின்னு சொல்லி தடை விதித்திருக்கிறார்கள். அந்த நாடு எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பப்புவா நியூகினி நாட்டில தான் இந்த ஒரு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அந்த நாட்டிலே 20 லட்சம் மக்கள் வாழ்கின்ற நிலையில மொத்தமாக 13 லட்சம் மக்கள் வந்து அந்த முகநூலை வந்து பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்படி இருக்கிற நிலைமையில ஏற்கனவே அந்த முகநூல் தளத்தினால பலரினுடைய புகைப்படங்கள், தவறான செய்திகள், காணொலிகள் என்று சொல்லி எல்லாமே பகிரப்படுகின்றது அப்படின்னு சொல்லி இந்த முகநூல் பக்கத்தினை நாங்கள் மிக விரைவிலேயே தடை செய்வோம் அப்படி என்கின்ற ஒரு பேச்சுவார்த்தை சென்று கொண்டிருந்த நிலைமையில தற்பொழுது அதனை தடை விதித்திருக்கிறார்கள். அந்த முகநூல் பக்கத்தினை வந்து அங்கே பயன்படுத்துவதற்கு தடை விதித்திருக்கின்றார்கள். அதே சமயம் இந்த எதிர்க்கட்சி என்கின்ற ஒரு விடயம் இருக்கின்றது தானே, அது எங்களுடைய நாட்டிலையும் இருக்கின்றது. குறிப்பாக அரசாங்கம் என்ன செய்தாலும் அதிலே வந்து ஒரு குறை கண்டுபிடித்து அதனை வந்து பேசுவதுதான் எதிர்க்கட்சியினுடைய ஒரு வேலையாக இருக்கும். அப்படி இருக்கின்ற சமயத்துல இந்த நாட்டிலையும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் அவர்களினுடைய எதிர்க்கட்சி வந்து இதனை விமர்சித்திருக்கின்றார்கள். அதாவது பேஸ்புக்கினை எதற்காக இவர்கள் தடை செய்ய வேண்டும் என்கின்ற மாதிரியாக விமர்சித்திருக்கின்றார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் பலரினுடைய ஒரு கருத்து என்பது இது ஒரு சிறந்த விடயம் என்பதுதான். இன்றைக்கு பொதுவாக இந்த முகநூல் பக்கத்தினை வந்து பயன்படுத்துபவர்களிடம் நீங்கள் சென்று கேட்டால் கூட அவர்களும் சொல்லக்கூடிய ஒரு விடயம், இது ஒரு எங்களுக்கு உண்மைக்குமே மன அழுத்தத்தை தரக்கூடிய ஒரு தளமாகத்தான் இருக்கின்றது என்றுதான் நிறைய பேர் சொல்வார்கள். ஆகவே இவ்வாறு இந்த சமூக வலைத்தள பக்கங்கள் எல்லாவற்றுக்குமே தடை விதிக்கப்படுமாக இருந்தால் மக்கள் எல்லாருமே சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்வார்கள் என்று நினைக்கின்றேன். நான் எதற்காக இவ்வாறு சொல்கின்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு சில தளங்கள்ல குறிப்பாக இந்த யூடியூப் தளத்தினை பொறுத்த வரைக்கும் அவ்வாறு ஒரு சில தளங்கள் இருக்கின்றன. அவற்றினை பொறுத்த வரைக்கும் இது வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து பாதுகாப்பானது என்று சொல்ல முடியும். அதாவது நாங்கள் தவறான தகவல்களை பகிர்வதோ அல்லது ஒரு ஒரு வரமுறை தாண்டி நாங்கள் சில விடயங்களை பகிர்கின்ற பொழுதோ அது தானாகவே அது அனைத்துமே எங்களுக்கு எதிரான ஒரு நடவடிக்கையை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே இவ்வாறு ஒரு பாதுகாப்பான தளமாக ஒரு சில தளங்கள் இருக்கின்ற பொழுது, அதுவே முகநூலை பொறுத்த வரைக்கும் ஒருவருடைய அடையாளம் தெரியாமல் எத்தனை கணக்குகளும் ஒருவர் வந்து திறந்து அதனை பாவிக்க முடியும். ஒருவருடைய அனுமதி இல்லாமல் சில விடயங்களை வந்து அங்கே பகிர்ந்து கொள்ள முடியும், தவறான கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள முடியும். ஆகவே இவ்வாறு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறதால அது தனிநபரினுடைய உயிருடனும் அவருடைய வாழ்க்கையுடனும் சம்பந்தப்பட்டு அதற்கான பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒருவேளை இந்த தளங்கள் மேலும் பயன்பாட்டுக்கு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு சில மாற்றங்கள், ஒரு சில கட்டுப்பாடுகளுடன் அவற்றை வந்து பயன்படுத்துவதற்கு அனுமதிக்கலாம். ஆகவே இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ள மறந்து விடாதீர்கள். அதே சமயம் இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி நாங்கள் பேச போகின்றோம். அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இலங்கையில ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்தில் நடந்த ஒரு விடயம். இதனை வந்து நான் சொல்றதுக்கான காரணம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என்பதற்காக சொல்கின்றேன் அப்படின்னு சொல்லி. இந்த சம்பவம் எங்கே நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலங்கையில வந்து ரத்தினபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ரத்தினபுரி தமிழ் மகா வித்தியாலயத்துல தான் இந்த சம்பவம் நடந்திருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், தற்பொழுது வந்து காப்போத்த சாதாரண தர பரீட்சைகள் வந்து நிறைவுக்கு வந்திருக்கின்றன. இந்த நிலைமையில இந்த காப்போத்த சாதாரண தர பரீட்சைகள் நிறைவுக்கு வருகின்ற பொழுதும் அல்லது உயர்தர பரீட்சைகள் நிறைவுக்கு வருகின்ற பொழுதும் தற்பொழுது இருக்கக்கூடிய ஒரு கலாச்சாரமாக, அதாவது இந்த பாடசாலை மாணவர்கள் பரீட்சை முடிந்து வெளியே வந்ததுமே தங்களினுடைய அந்த பாடசாலை சீருடைகளிலேயே நிறப்பூச்சுக்களை வீசி அவ்வாறான சில செயற்பாடுகளில் வந்து ஈடுபடுவதை எங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது எங்களினுடைய நாட்டில் தான் உங்களுக்கு தெரியும் கல்வியும் வந்து இலவசமாக வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்பதை தாண்டி இந்த சீருடைகள், அதே சமயம் ஒரு சில ஏனைய உபகரணங்கள் என்று சொல்லி இலவசமாக பிள்ளைகளுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது எத்தனையோ பிள்ளைகள் அந்த வசதி இல்லாமல் தங்களினுடைய கல்வியை இடைநிறுத்துகின்ற வாய்ப்புகள் நிறைய இடங்கள்ல இருக்கின்ற சமயத்துல இங்கே அதற்கான அனைத்து வசதிகளுடனும் பிள்ளைகள் படிக்கின்ற சமயத்துல அந்த பரீட்சை முடிவடைந்து வருகின்ற பொழுது அவ்வாறு செயற்படுவது என்பது சற்று விமர்சனத்துக்குள்ளாகின்ற ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த ரத்தினபுரி தமிழ் மகா வித்தியாலயத்தில் நடந்த ஒரு விடயம் இலங்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மாணவர்களுக்குமே ஒரு பெரிய எடுத்துக்காட்டான ஒரு விடயமாக நடந்திருக்கின்றது. குறிப்பாக இந்த காப்போத்த சாதாரண தர பரீட்சை நிறைவு எய்தியதுமே அவர்கள் வெளியேறுகின்ற சமயத்துல அந்த பரீட்சை மண்டபத்திலே மேற்பார்வையாளர்களாக இருந்த அத்தனை ஆசிரியர்களிடமும் அவர்கள் ஆசீர் பெற்று வெளியேறுவது மட்டுமல்லாமல் தாங்கள் படித்த அந்த பாடசாலையில சில பேர் வந்து தங்களினுடைய அந்த காப்போத்த சாதாரண தர பரீட்சையில் சித்தி எய்து அதே பாடசாலையில் உயர்தரம் கற்கலாம். சில பேர் உயர்தரம் கற்க முடியாமலும் செல்லலாம். இன்னும் சில பேர் உயர்தரத்துக்கு வேற வேற பாடசாலைகளுக்கு மாறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது அந்த மேற்பார்வையாளர்களிடம் வந்து ஆசீர்வாதம் பெற்று அதன் பின்னராக தாங்கள் படித்த அந்த பாடசாலையிலையும் வந்து சிறிய சிரமதான பணியினையும் மேற்கொண்டு இறுதியாக தாங்கள் படித்த அந்த பாடசாலைக்கு அனைவருமாக விழுந்து தங்களினுடைய வணக்கத்தை, தங்களினுடைய நன்றியை தெரிவித்த வண்ணமாக அவர்கள் அங்கிருந்து வெளியேறி இருந்தார்கள். இந்த காட்சிகள், இந்த புகைப்படங்கள் என்பது தற்பொழுது சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரிதும் வரவேற்பை பெற்றிருக்கின்றது. குறிப்பாக இந்த ஒரு விடயம் என்பது அனைத்து மாணவர்களுக்கும் எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி உண்மைக்குமே நாங்களும் இந்த இடத்துல சொல்லிக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம் என்பது மாணவர்கள் அனைவரும் தாங்கள் படித்த பாடசாலைகளுக்கும் சரி அல்லது தங்களை கற்பித்த ஆசிரியர்களுக்கும் சரி எப்பொழுதுமே நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை வந்து நீங்கள் கருத்து பகிர்விலே பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.